தவறுதல்னா என்ன? நன்மை செய்ய அறிந்தும் அதை செய்யாமல் போகுது. யாக்கோபு நிருபம் நான்காவது அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிங்க.
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
சரி, நன்மையானது எதெல்லாம்? சிம்பிளா ஒன்னு ரெண்டு காரியத்தை மட்டும் சொல்றேன், அது உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். போய் புதுசு புதுசா சொல்லாதையும் நீங்க நினைப்பீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. முதல் புதுசான காரியம் தினந்தோறும் ஜெபிக்கிறது. தேவனோடு உறவாடுறது முதல் காரியம். இதை எத்தனை பேர் தவறிக்கிட்டு என் என்னை ஜெபம் பண்ணி எனக்கு கேட்டா கூலா சிரிச்சுக்கிட்டு ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இல்ல, நீங்க என்ன ஜந்துக்கள் எனக்கு தெரியாது, என்ன ஜென்மங்கள் எனக்கு தெரியாது. உங்களை பாதுகாக்கிறவர் அவர், உங்களை படைத்து வழி நடத்தக்கூடிய தேவன் அவர். அப்ப நன்மை செய்ய அறிந்தும் நீங்க நினைப்பீங்க நன்மைங்கும் போது ஆளுக்கு ரூபா கொடுக்கணும் அப்படிப்பட்ட காரியம், அதெல்லாம் ரெண்டாவது. சிம்பிளான காரியங்களை முதல்ல சொல்றேன். லூக்கா பதினெட்டு ஒண்ணு சொல்லுது ஜெபம் பண்ணணும்னு. அப்ப தினந்தோறும் நீங்க ஜெபம் பண்ணாம இருக்கிறதே அதுவே பாவம். யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், வேதத்தை நீங்க தினமும் வாசிக்காம இருக்கிறதே பாவம். இதெல்லாம் புதுசான பாவம். நீங்க நினைப்பீங்க இந்த ஆள் புதுசு புதுசா சொல்லுது, நீ உங்க நன்மைக்கு சொல்லுவேன், உங்க ஆத்மா பிரயோஜனத்தை சொல்லுவேன், உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லுவேன், நீங்க பரலோகராஜ்யம் போறதுக்காண்டி சொல்லுவேன். கஷ்டமா தான் இருக்கும், ஆனா இதுதான் வழி. ஒரு மனுஷன் நன்மை செய்ய அறிந்தும் செய்யாமல் இருப்பானேயானால் அவன் பாவம் செய்யறான்னு அர்த்தம். நீங்க நினைப்பீங்க நன்மைங்கும் போது பெரிய நன்மை அடுத்தவங்களுக்கு பண்றது. முதல்ல நீங்க உங்களுக்கு நன்மை பண்ணுங்க. நீங்க டெய்லி தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்க, அந்த தேவனோட பேசுங்க. அவர் எதிர்பார்த்துட்டே இருப்பார், என் மகன் என் மகளை நான் பாதுகாக்கிறேன், எல்லாம் செய்யறேன், அவன் கல்லு மாதிரி இருக்கான், உணர்வு இல்லாம இருக்கான், நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறான், என்னை பார்த்து ஒரு வார்த்தை உம் ஸ்தோத்திரம் சொல்றது வரைக்கும் அவனுக்கு நேரம் இல்லை. அந்த அந்த இருதயம் வலிக்கும் வலிக்காதா? வலிக்கும். அடுத்து என்ன? அது பாவம் இதுன்னு தெரியாது, மீறுதல் இதுன்னு தெரியாது. ஏன் உன் கையில பைபிள் இருக்கா இல்லையா? டெய்லி வாசி. அப்போ அதை டெய்லி வாசிக்காம இருக்கிறதே பாவம். அந்த யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது வாசிங்க.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்.
வேதம்
எப்படி வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்க. வாசிக்கிறது மட்டும் இல்ல, அதை கொஞ்சம் தியானிச்சு பாருங்க. அது எனக்கு என்ன சொல்லுது, அதனால உங்களுக்கு என்ன கிடைக்கு தெரியுமா? நித்திய ஜீவன். இப்போ அதை வாசிக்கிறதுக்கு நேரம் இருக்காது, அதை வாசிக்க மாட்டோம், அதுவே பாவம். ஜீவன் இழந்து போறீங்க. ஏன்னா ஆவிக்குரிய ஆத்மீகம் அது கிடைக்கல. அடுத்து எபிரேயர் பத்து இருபத்தஞ்சு வாசிங்க. சபை கூடி வருதலே. அப்ப ஆராதனைகள் இருக்கும்போது வீட்டுல ஹாயா இருப்பீங்க. அந்த ஆராதனைகளுக்கெல்லாம் நீங்க போகாம இருக்கிறதே பாவம் தான். வாசிங்க.
சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல்.
ஏன் வேதத்தை வாசிக்கும் போது அது கொஞ்சம் புரியும். அந்த வேதத்தை தேவ மனுஷர்கள், ஆவிக்குரியவர்கள், பரிசுத்தவான்கள், தேவ ஊழியக்காரர்கள் எடுத்து உரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஆழமா புரியும். அது உங்களுக்கு ஆவிக்குரிய ஆத்மீக ஆகாரமா இருக்கும். அப்ப இதெல்லாம் நீங்க தள்ளுறீங்க தெரியுமா, இதுவே பாவம் தான்.
ரெண்டு காரியம் சொன்னேன். ஒண்ணு, பாவம்னா என்ன? மீறுதல், தவறுதல். மீறுதலை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். தவறுதல் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் புதி-, புதிதா இருக்கும். ஏன் ஐயா இப்படி எல்லாம் சொல்றீங்கன்னா எனக்கு வேற வழி கிடையாது. சொல்ல வேண்டியதை சொல்லணும், கீழ்ப்படியது கீழ்ப்படியாம போறது அது உங்க கடமை. ஏன்னா உங்களுக்கு இது பாவம் மாதிரி தெரியாது. ஏன்னா இன்னைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம் கேட்டா எத்தனை பேரை சொல்லுவாங்க ஜெபம் பண்ணிருக்க மாட்டேன்னு. பைபிளை திறந்தியான்னு கேட்டா எ-, இல்ல, எத்தனை பேர் சொல்லுவாங்க இல்லம்பாங்க. சரி, ஆராதனை கடைசியா வந்து எவ்வளவு நாளாச்சுன்னு கேட்டா நாலு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு. அதனால அது உங்களுக்கு குற்ற உணர்வு இருக்கா? இல்ல. ஆனா அதுவும் பாவம் தான்.